Hi guys, welcome to Goober Vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னாக்கா தி goat. அதாவது இந்த படம் வந்து ரிலீஸ் ஆன அன்னைக்கே நான் இந்த படத்தை பற்றி நான் போட்டிருக்கணும் ரிவ்யூ. போடாததுக்கு காரணம் என்னன்னாக்கா, நைட் ஃபுல்லாக முழிச்சு இருந்து அந்த படத்தை பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தது. அது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்டா நீ இப்படி சொல்கிறேன்னாக்கா, சாதாரண ஒரு அதாவது மற்ற ஆக்டரோட படம் வந்துச்சுனாலே அந்த படத்துல வர சீனுக்கு இல்லை அந்த ஆக்டர் வர சீனுக்கெல்லாம் கத்தி கத்தி தொண்டை சரியில்லாமல் போயிடும். இதுவே எங்க அண்ணன் தளபதியோட படம் அப்படின்னும் போது எந்த அளவுக்கு இருக்கும்ன்ட்டு தளபதி ஃபேன்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ மற்ற மற்ற ரசிகர்களையும் நான் எதுவும் சொல்லலை. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச பட ஆக்டரோட படத்துக்கு நீங்கள் அவங்கவுங்க போகும்போது அவங்களுக்குள்ள நடக்கிற ரியாக்ஷன் அவங்கவுங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் தளபதி படத்துக்கு போயிட்டு இந்த அளவுக்கு எனக்கு ஆன படம் இது ஒன்று தான். கில்லி படம் ரீ ரிலீஸுக்கும் நான் போனேன், அந்த படத்துக்கும் நான் நிறைய கத்தி தொண்டை மட்டும் தான் போச்சு. இந்த படத்துக்கு போய் என் உடம்பே சரியில்லாமல் ஆயிடுச்சு. ஏன் அப்படி சொல்றேன்னாக்கா, முதல் விஷயம் என்னன்னாக்கா தளபதியோட லாஸ்ட் செகண்ட் படம், லாஸ்ட் செகண்ட் அப்படின்னு இருக்கும்போது எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து எனக்கு லைட்டாக தளபதி படம் மாதிரியே இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஸோ அதை நான் ரிவ்யூவில் சொல்கிறேன். அதே மாதிரி என்னன்னாக்கா, எங்களை மாதிரி தளபதி ரசிகர்களுக்கு சாட்டிஸ்ஃபை தான் படம். சாட்டிஸ்ஃபை ஓவராகவும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நல்லாவும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சாட்டிஸ்ஃபை அதாவது எங்களுக்கு வேணுன்றதெல்லாம் படத்துல இருந்துச்சு. ஆனால் படத்துக்கு தேவையானதும் சில சீன்லாம் வச்சிருந்துருக்கலாம், சில சீன் ரொம்ப பெருசாக இழுக்காமலும் இருந்திருக்கலாம். ஸோ அது என்ன என்னன்னு சொல்லி படத்தோட டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நான் அதாவது ஸ்பாயில் பண்ண விரும்பலை. படத்துல இது இருந்திருக்கலாம், இது இல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்றத நாங்க ரெண்டு பேரும், அதாவது எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அதாவது
எக்ஸ்பீரியன்ஸ்.
எக்ஸ்பீரியன்ஸா தளபதி படத்தோட கனெக்ட் ஆகுதா இல்லையா அப்படின்றத நாங்க ரெண்டு பேரும் சொல்றோம்.
Start the video. இதுல ப்ளஸ் பாயிண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மூவில 3 மணி நேரம் படம், 3 மணி நேரம் 3 நிமிஷம் படம் சொல்றாங்க. இவ்வளோ பேர் சேர்ந்து நடிச்சிருக்காங்க, மற்ற பெரிய பெரிய ஆக்டர்லாம் நடிச்சிருக்காங்க. இதுல உங்களுக்கு என்ன நல்லா இருந்துச்சு?
அதாவது இதை நான் வந்து பாயிண்ட் பாயிண்டா சொல்றேன். அதாவது வந்து இஜாஸ் வந்து ப்ளஸ் பாயிண்ட் மட்டும் என்ன என்னன்னு கேட்டான். ஸோ நான் அதுல வந்து என்னென்னு சொல்லுவேன்னா, 3 மணி நேரம் எந்த பிரச்சனையும் தெரியல, அதாவது எந்த பிரச்சனையும் தெரியல, அதாவது என்ஜாய்மெண்டோட அந்த 3 மணி நேரம் போயிடுச்சு. ஆனா அந்த 3 மணி நேரம் அப்படின்றதுல எந்த இடத்துல மைனஸ் ஆச்சுன்னாக்கா, ஃபர்ஸ்ட் இன்டர்வல், அதாவது இன்டர்வலுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அந்த பார்ட்ல வந்து ரொம்ப பெருசா போன மாதிரி என்னடா நானே ஒரு அதாவது
இப்போ இன்டர்வல் வந்து
இப்போ இன்டர்வல் வந்துடும், இப்போ இன்டர்வல் வந்துடும் சொல்லி 3 இடத்த நானே சொல்லிட்டு இருந்தேன். மச்சான் இந்த இடத்துல தான் கண்டிப்பா இன்டர்வல், ஏன்னா இந்த இடம் தான் மச்சான் கூஸ்பம்பா இருக்கு, அதாவது இந்த இடம் தான் மச்சான் வெயிட்டா இருக்கு அப்படின்னு நினைக்க வைக்கிற ஒரு 3 சீன் வந்துட்டு போயிடுச்சு. அந்த 3 சீனுமே இன்டர்வல் வைக்கல. ஏன்னா எனக்கே ஃபீல் ஆயிடுச்சு படம் பெருசா போகுது அப்படின்றது. படம் பெருசா போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. சரி இந்த இடம் தான் மாஸ் அப்படின்ற ஒரு இடமும் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு 3 இடம் இருந்துச்சு. மச்சான் இந்த இடத்துல தான் கண்டிப்பா இன்டர்வல் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும், பொதுவாகவே நம்மளுக்கு தெரியும், ஒரு மாஸான இடத்துல மட்டும்தான் இன்டர்வல் வைப்பாங்க, இல்லை ஒரு இந்த இடத்துல இன்டர்வல் வைக்க போறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் நம்மளுக்கு வரும். ஏன்னா எத்தனை படம் பார்த்துருக்கோம், எத்தனை படம் பார்த்துருக்கோன்றதுனால நம்மளுக்கு தெரியும், கண்டிப்பா இந்த இடத்துல இன்டர்வல் அப்படின்றது நம்மளுக்கு ஃபீல் வந்துடும். அந்த மாதிரி ஒரு 3 இடம் இருந்துச்சு, அந்த இடத்துலலாம் வைக்கல. 4வது இடம் ஆனால் இன்டர்வல் சீன் வேறமா செஞ்சிருப்பாரு நம்ம விபி ப்ரோ, வேற மாதிரி செஞ்சிருப்பாரு. அடுத்ததா சொல்ல போனோம்னாக்கா இத்தனை பேரை வந்து கேமியோ பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க பார்த்தீங்களா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேமியோன்றது வந்து தப்பான விஷயம் கிடையாது. ஏன்னாக்கா அந்தந்த கேமியோக்கு அவங்கவுங்க வேலையை செஞ்சுட்டு போயிட்டாங்க. இப்போ எஸ்கே வந்ததும் ஒரு சின்ன சீன் தான்,
எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல அவங்க வந்துட்டு போயிட்டாங்க.
அந்த சின்ன சீனும் வந்து அவர் பக்காவா பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ அவர் வந்த ஒரு சீனுக்காக யாரும் எஸ்கே ஃபேன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்றது கிடையாது. என்ன ஒண்ணு இதுல இருந்த ஒரே ஒரு பிளஸ் என்னன்னாக்கா, எஸ்கே வந்து நடிச்சதுக்கு வந்து ஒரு நல்ல நட்பை காட்டுது. ஏன்னா எஸ்கேக்கு வந்து பிடிச்ச ஒரு ஆக்டர் வந்து விஜய். என்னதான் அவருக்கு ரஜினியை ரொம்ப பிடிக்கும்னாலும் அவருக்கு விஜயும் பிடிக்கும். ஏன்னா விஜய் வந்து ரொம்ப வருஷமா அவரு பார்த்து பழகி இருந்திருக்காரு. ஸோ அவரு நினைக்காம எஸ்கே வந்து உள்ள வந்திருக்கவே முடியாது. முதல்ல அந்த மெயின் ஆக்டர் அதாவது விஜய் நினைக்காம எஸ்கேவால உள்ள வந்திருக்க முடியாது. ஸோ அப்படின்னும் போது நம்ம தளபதிக்கே ஓகே அப்படின்னும் போது நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்ப தலை டோனி கேமியோ பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிங்கும் போது அந்த ஸ்பாட்டுக்கு தலை டோனி இருந்தால் தான் அந்த ஸ்பாட்டே கரெக்டாக இருக்கும். அது ஏன்னா கிரிக்கெட் ஸ்டேடியம்ல நடக்குது. ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு அவர் வேணும். ஸோ கேமியோன்னும் போது எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஓகே செட் அப்படியே எப்படி சொல்றது சட்டலாக இருந்துச்சு.
மேட்ச்
ஏன்னா அந்த இடத்துக்கு அந்த ஆள் இருந்தாதான் அந்த இது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னும் போது அந்த ஆள் அங்கே இருந்தா ஆகும்.
அடுத்த ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் நிறையா வந்து இல்லை. ஏன்னா எனக்கு வந்து பர்சனலி நிறையா மைனஸ் பாயிண்ட் தான் நிறையா இருக்குது. பர்சனலாக எனக்கு நிறையா மைனஸ் பாயிண்ட் தான் இருக்குது. மைனஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, தளபதி படம்னா பாட்டுலாம் தரமாக இருக்கும். பாட்டு வந்து பர்சனலாக எனக்கு எந்த பாட்டுமே பிடிக்கல. பிடிச்ச ஒரே ஒரு பாட்டுன்னு சொல்ல போனால் சின்ன சின்ன கண்ணங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டில் தளபதி வாய்ஸ்ல கேட்கும்போது வேற, தளபதி வாய்ஸ்ல வர லிரிக் வந்து வேற லெவலில் இருக்கும். இப்போ அடுத்து ரெண்டாவது மைனஸ்ன்னு சொல்ல போனாக்கா, தளபதி ரசிகனா எனக்கு தளபதி படம் பார்த்த மாதிரியே இல்லை. ஏன்னாக்கா இத்தனை வருஷமா நான் தளபதி படம் வந்து பார்த்துட்டு இருக்கேன். தளபதியை பார்த்து தான் படத்தையே அதிகமாக பார்க்க ஆரம்பித்தேன். இப்போ அப்படிங்கும் போது தளபதி படம் எந்த ஜானரில் இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ தளபதி படம்னு சொல்ல போனால் கொண்டாடக்கூடிய ஒரு படம் மாதிரி இருக்கும். இந்த படம் வந்து என்னடா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா எல்லா என்ஜாய்மெண்ட்டும் எனக்கு இருந்துச்சு. பாட்டு என்னதான் எனக்கு பிடிக்கலனாலும் ஆன் the spot பாட்டுக்கும் நான் என்ஜாய் பண்ணேன். பர்சனலி பாட்டு வந்து தனியாக அந்த ஒரு படத்தை பார்க்கும்போது பாட்டை கேட்கறது வேற, பாட்டை தனியாக நம்ம வச்சு கேட்கறது வேற. ஸோ அப்படின்னும் போது அந்த கனெக்ட் மட்டும்தான் தளபதி படத்தோட கனெக்ட் ஆகாத ஒரு பாட்டாக எனக்கு பாட்டாக இருந்துச்சு. ஸோ பாட்டை நான் தேட்டரில் என்ஜாய் பண்ணேன், இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த கனெக்ட் இல்லாதது போது தளபதி படம் இல்லை அப்படின்ற ஃபீல் வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டா வந்து இன்னும் நிறைய விஷயம், தளபதியோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் அது எல்லாமே இருந்தாலும் தளபதியோட கேரக்டர் அதுவும் அந்த இடத்துல வந்து செட் ஆகல. என்னமோ பழைய தளபதி, அதாவது இளைய தளபதியோட கேரக்டரை வந்து கொண்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டரை வந்து ஒரு வில்லத்தனமா, அதுவும் இது வரைக்கும் தளபதி செய்யாத ஒரு கேரக்டர். கிட்டத்தட்ட 68வது படம் இது. இது வரைக்குமே அவர் செய்யாத ஒரு கேரக்டர்ல நடிச்சிருக்கும் போது எனக்கு பார்க்க தளபதி தானா அப்படின்ற ஒரு ஃபீல்.
ஃபீல் ஆகும்.
அப்புறமேட்டா வந்து மைனஸ்ல வந்து இந்த சின்ன தளபதி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வருவாங்க ஏஐல. அது வந்து இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். ஏன்னாக்கா அதுல அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சிருச்சு.
ஏஐ.
ஏஐல வந்து கொஞ்சம் மட்டமான ஒரு ஏஐ யூஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா அதுலயே வந்து பிளர்ரா காட்டினது, ஒரு இடத்துல ஃபோக்கஸே இல்லாம நம்ம கிட்ட மறைக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம கவனிச்சு பார்க்கும்போது அது கரெக்டாக தெரியும். ஸோ அதெல்லாம் நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மைனஸ்ன்னு சொல்லும் போது எனக்கு அந்த பாட்டு தான். ஏன்னா மற்ற பாட்டு என்னதான் இருந்தாலும் தேட்டர்ல என்ஜாய் பண்ணக்கூடிய பாட்டா இருந்தாலும் பர்சனலா அந்த மற்ற எல்லா பாட்டையும் நான் ஓகே ஓகே கேட்டுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலாம். ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் கேட்டுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலாம். மற்ற பாட்டு பர்சனலாகவே சுத்தமாக செட் ஆகும். மற்ற பாட்டு தேட்டர்ல வந்து என்ஜாயபிளா இருந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை.
அந்த படத்துக்கு அந்த சூப்பர்.
அந்த படத்துக்கு அந்த கதையோட மேட்சா போயிட்டு இருக்கும்போது அந்த பாட்டு வந்து என்ஜாயபிளா இருந்துச்சு.
மொத்தம் ரெண்டு பாட்டு, ஒன்று வந்து ஸ்பார்க்கு, அப்புறம் இன்னும் மட்டை ஸ்பார்க்கும்.
பார்க்குக்கு சுத்தமா எனக்கு பிடிக்கல.
அது நடுவுல பேபால்த்து போட்டாங்க அந்த பாட்டை.
அந்த பாட்டு வந்து கனெக்டடே இல்லாம ஒரு பாட்டா இருந்துச்சு ஸ்பார்க்.
ஸ்பார்க் பாட்டு வந்து
ஸோ அதனால அந்த பாட்டே எனக்கு ஞாபகமே இல்லை. அதனால தான் நான் சொல்லலை. அப்புறம் இவன் தான் பாயிண்ட் எடுத்துக்கலாம்.
லக் சேசிங்.
ஸோ அப்படின்னும் போது நிறையா மைனஸ் பாயிண்ட் தான். பட் படம் தரமாக இருந்துச்சு, கொண்டாடக்கூடியது. 3 மணி நேரம் பிரச்சனை கிடையாது, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் கத்துற சீனு. ஸோ நான் 2 நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிறேன்னு போதே உங்களுக்கு தெரியணும். இப்போ கூட என் தொண்டை வந்து பேசுகிற நிலைமையில இல்லை. ஸோ நான் இப்போ கூட நான் வீடியோ எடுக்கிறேன்னா கண்டிப்பாக என்னால் வீடியோ போட முடியாதுன்னு சொல்ல ஒரு காரணத்துக்காக தான் சரி என்ன இருந்தாலும் பரவாயில்ல நம்ம வீடியோ எடுத்துருவோம், நல்லா இருந்தால் போடுவோம், அப்படி இல்லைனாக்கா கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் சின்ன வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ பார்ப்போம். இதுக்கப்புறம் நான் விபியை பற்றி நான் சொன்னோன்னா, அதாவது நம்ம டைரக்டர் விபியை பற்றி நான் சொன்னோன்னாக்கா, அவர் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டார். நம்ம என்ன பண்ணாலும் சரி தளபதி ஃபேன்ஸுக்கு பிடிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துல வந்து அவர் கரெக்டாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னாக்கா எந்த இடத்துலையும் எனக்கு தளபதி ரசிகனா எனக்கு எந்த இடத்துலையும், அதாவது படத்தை பார்க்கணும், படத்தை விட்டு தனியாக நான் வெளில வந்து தளபதியை பற்றி நான் சொல்லணும்னாக்கா, அந்த படம் கனெக்டை விட்டு நான் தனியாக வந்து வெளில சொல்லணும்னாக்கா படத்துல வந்து எனக்கு சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் அந்த படத்தை பார்த்துட்டே இருக்கும்போது நான் விபியை பற்றி நான் சொல்லணும்னு நினைச்சேன்னாக்கா படம் தரமாக ஒரு பிளான் பண்ணி செஞ்சிருக்கேன். ஏன்னாக்கா அந்த கிராஃப்ட்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஆரம்ப புள்ளியிலேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த கிராஃப்ட் எப்படி கீழே மேலே போகிறது, அதை வந்து தரமாக செஞ்சிருக்காரு. ஏன் அப்படி சொல்றேன்றத நீங்க ஒரு டைம் படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னாக்கா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தளபதியை காட்டும் போதும் மாஸ், இன்டர்வல்ல காட்டும் போதும் மாஸ், எண்டிங்ல முடிக்கும் போதும் மாஸ். ஏன்னாக்கா ஒரு சீன்ல கூட அவர் வந்து விழுவுற மாதிரி, அதாவது என்னன்னா அவர் விழுவுற மாதிரி போனாலும் அவர் ஏந்திரிக்கும் போது நம்மளுக்கு சஸ்பென்ஸ், இவ்வளோ நேரம் விழுந்துட்டாரே இதுக்கப்புறமும் விழுந்துருவாரோ அப்படின்னு நம்ம நினைக்க வச்சுட்டு அந்த டைம்ல அவர் ஏந்திக்கிற மாதிரி, அதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிருப்பாருப்பா, அந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டே போயிட்டே இருப்பாரு, என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி போயிட்டே இருப்பாரு. திடீர்னு ஒரு சஸ்பென்ஸ், அந்த பிரச்சனை யாரால வந்ததோ அவனுக்கே சஸ்பென்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பிரச்சனையை அவர் கொடுப்பாரு. ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது தரமா செஞ்சு வச்சிருப்பாரு.
அப்புறமேட்டா சொல்ல போனோம்னாக்கா யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜா இன்னும் கொஞ்சம் நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கலாம். என்ன கேட்டிருந்தா யுவன் சங்கர் ராஜாவுக்கு பதிலா அனிருத்தே போட்டிருக்கலாம். ஏன்னா என்னோட பர்சனல் தாட் அதுதான்.
ஏன்னா
ஏன்னா இப்ப அனிருத் தான் பீக்ல இருக்காரு, அதுக்காக நான் யுவன் சங்கர் ராஜாவை நான் குறைன்னு சொல்லல. அனிருத் போட்டிருந்தாருனாக்கா கண்டிப்பா எல்லா பாட்டையும் ஹிட். ஏன்னா அவருக்கு வந்து தெரியும், அவருக்கு வந்து அவர் ஹிட் ஆனதுக்கு காரணம் என்னன்னாக்கா அவருக்கு தெரியும் இந்த காலத்து ட்ரெண்டிங் என்ன அப்படின்றது. அவர் அதை பிடிச்சி அவர் போனவர். ஸோ அப்படின்னும் போது அவர் இந்த காலத்துக்கு ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி அவர் போட்டிருந்தாருனாக்கா அந்த பாட்டும் ஹிட்டாக இருக்கும், படமும் இன்னும் கொஞ்சம் நல்லா பேர் வாங்கியிருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன மைண்ட் செட்டோட தான் சொல்றேன். ஏன்னா ஒரு தளபதி ரசிகர்னா அனிருத் போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் தான். அடுத்ததான் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருக்கா?
அடுத்தது இந்த படத்துல இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டர்ன் நல்லா வெளியே இருக்கு. அதை பத்தி நீங்க சொல்ல வரீங்களா?
அதை பத்தி நான் சொன்னேன்னாக்கா கண்ட்ரோல்ஸ் பாரு.
ட்விஸ்ட் அண்ட் டர்ன்னா
ஏன்னாக்கா படத்துல வந்து நிறைய சீன் இருக்கும். படமே முக்கால்வாசி படமும் அப்படியே தான் போகும். ஏன்னாக்கா இப்ப போயிட்டே இருக்கும், திடீர்னு பார்த்தா ட்விஸ்ட்.
அதான். அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா கடைசி படத்தை எண்டிங் ஆகும்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா பீஜம் போடல, ஆனா அந்த மேட்ச் இது இருக்குல்ல, லைவா பேசுறது மாதிரி அந்த சீன் போடுறாங்க. அந்த சீன் அந்த படத்துல சூட் ஆச்சு.
அது ஏன் சூட் ஆச்சுன்னாக்கா அது உண்மையாலுமே ஒரு ஸ்டேடியம், ஓகேவா? லொக்கேஷன் ஒரு ஸ்டேடியம். ஸோ அப்படின்னும் போது உனக்கு அந்த ஸ்டேடியம் ஃபீல் தரணும். அந்த ஸ்டேடியம்ல ஆல்ரெடி ஒரு தலை இருக்காரு தோனி. ஸோ அப்படின்னும் போது என்னதான் தனியாக ஒரு பிஜிஎம் போட்டாலும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஜிஎம். இப்போ நீ எல்லா படத்தையும் எடுத்துக்கோ, நார்மலாக ஒரு எல்லா படத்தையும் எடுத்துக்கோ. இப்போ கடைசியாக மாஸ்டர், லியோ, அது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல பிஜிஎம் போடும்போது உனக்கு எதுவும் தெரிஞ்சிக்காது. அந்த பிஜிஎம் மேலே ஃபோக்கஸ் இருக்கும், அந்த பிளேஸ் மேலே உனக்கு ஃபோக்கஸ் இருக்காது, அந்த ஃபைட்டு மேலே தான் ஃபோக்கஸ் இருக்கும். ஆனால் இந்த இடம் வந்து ஒரு ஸ்டேடியம். அப்போ அப்படின்னும் போது ஸோ நீனும் கிரிக்கெட் பார்க்க மாட்டேன், நானும் கிரிக்கெட் பார்க்க மாட்டேன். ஸோ அதனால நம்மளுக்கு தெரியாது அங்கே என்ன நடக்கும், என்ன பேசுவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் இங்கே அதிகம் பேர் கிரிக்கெட் பார்க்குறவங்க தான் இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், அந்த கனெக்ட் அவங்களுக்கு வேணும்னாக்கா அந்த ஸ்டேடியமோட வாய்ஸ் ஓவர் இருந்தே ஆகணும். புரியுதா இல்லையா? ஸோ அந்த விஷயத்தையும் நான் குறை சொல்லவே இல்லை. ஏன்னா நானும் சில கிரிக்கெட் மேட்சஸ்லாம் பார்த்துருக்கேன் எங்கள் அப்பா கூட சேர்ந்து. ஸோ அப்படின்னும் போது அந்த ஒரு லொக்கேஷனுக்கு அது கண்டிப்பாக தேவை. பிஜிஎம் கூட அது கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால அது எனக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தான் தெரியுது. ஏன்னா அந்த இடத்துல விஜய்க்கு நான் மவுஸ் காட்டணும் அப்படின்னு சொல்லி விபி நினைச்சிருந்தாருன்னா போட்டிருக்கலாம்.
யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கொடுத்துருக்க போறாரு, கேட்டிருந்தா கொடுத்துருக்க போறாரு. ஆனா அந்த இடத்துல டைரக்டர் பண்ண ஒரு கரெக்டான விஷயம் இதுவும் ஒண்ணு. புரியுதா? அதே மாதிரி நிறைய இடத்துல விஜய்க்கு மாஸ் காட்டியிருக்கலாம். ஆனா என்ன ஒண்ணு, அந்த கதைக்கு தேவையான மாஸ் கூட அதிகமா கிடைச்சது தான் எனக்கு. ஏன்னாக்கா நிறைய சீக்வன்ஸ்ல என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய சீக்வன்ஸ்ல வந்து மாஸ் இருந்துச்சு, நிறைய சீக்வன்ஸ்ல சூப்பராகவும் இருந்துச்சு. ஸோ அப்போ அப்படிங்கும்போது இது ஓகே, எனக்கு இதுவே போதும். ஏன்னா ஒரு தளபதி படத்துக்கு போயிட்டு இந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணேன்னா இந்த படமும் ஒன்று. லியோ படத்துக்கும் நான் என்ஜாய் பண்ணேன், மாஸ்டர் படத்துக்கும் என்ஜாய் பண்ணேன், பிகில் படத்துக்கும் என்ஜாய் பண்ணேன். ஆனால் இந்த படம் எப்படின்னாக்கா டிஃப்ரெண்ட் ஜானர்.
டிஃப்ரெண்ட்.
இது வரைக்கும் விஜய்க்கு வந்த படத்தோட இந்த படம் வந்து ஜானரே வேற. அப்படிங்கும் போது நான் என்ஜாய் பண்ணேன். அதுவும் இல்லாமல் எனக்கு ஒரு பாட்டு கூட முடிக்காம போய் நான் என்ஜாய் பண்ண படமும் இது ஒன்று தான். ஏன்னா மற்ற எந்தெந்த படத்துக்குலாம் நான் போனோமோ அந்த எல்லா படத்துக்கும் பாட்டை நான் மனப்பாடம் பண்ணிட்டு தான் நான் படத்துக்கே போவேன். ஏன்னா நான் பாட்டு வரும்போது நான் பாட்டு பாடினா தான் எனக்கு பிடிக்கும். அப்படி இல்லைன்னா அந்த படம் எனக்கு பார்க்கவே பிடிக்காது. முதல் விஷயம் எனக்கு பாட்டு தான். நான் பல டைம் வீடியோலையும் சொல்லியிருப்பேன், பல டைம் உங்ககிட்டயும் சொல்லியிருப்பேன், எனக்கு படத்தோட பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். பாட்டை பிடிக்காம படத்துக்கு போனேன்னா இந்த படம் தான் என்ஜாய் பண்ணதும், இந்த படம் தான் பாட்டு பிடிக்காம. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த குறையும் இல்லை. மைனஸை தவிர்த்து நான் பார்க்க போனாக்கா எந்த குறையும் கிடையாது. அதாவது தளபதி ரசிகனா பார்த்தாக்கா எனக்கு எந்த குறையும் கிடையாது. அந்த மைனஸ்லாம் எனக்கு ஓகே பரவாயில்ல அப்படின்னு நான் ஒரு தளபதி ரசிகனா பார்த்துக்கலாம்.
இதுல கடைசி மூமெண்ட்ல வந்து ஒரு ஹைப் கொடுத்துருக்காங்க லேசா, இந்த கோட் 2 வர மாரி.
ஆனா அதுதான் எனக்கு பெரிய கேள்விக்குரிய. அதாவது தளபதி சொல்லிட்டாரு, நான் ரெண்டு படம் தான் நடிப்பேன். அதாவது ரெண்டுல ஒண்ணு முடிஞ்சிருச்சு, இப்ப இன்னும் ஒண்ணு, இன்னொன்னு வந்து ஹெச் வினோத் எடுக்க போறாரு அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்ப அப்படின்னும் போது ஏற்கனவே லியோ 2 வேற கையில இருக்கு,
லியோ 2 கடைசி.
அது வருமானு என்னன்னு ஒரு டவுட் இருக்கு. அது இல்லாம இப்ப எச் வினோத் வேற எடுக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில நின்று இருக்கு. இப்ப ரெண்டு கேள்விக்குறி, இது மூணாவது கேள்விக்குறி. இப்ப இவர் அரசியல் தான் போக போறாரா? அரசியல் போயிட்டாரு, கட்சி எல்லாம் கொடி கிடி எல்லாமே ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அப்படின்னும் போது படத்தையும் இப்ப கடைசி படம் மட்டும்தான் இருக்கு. இப்ப கடைசி படம் இந்த மூணு படத்துல எந்த படம் நடிப்பாருன்றது தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு கடைசி படம் வந்து லியோ 2வா இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னாக்கா எனக்கு வந்து டைரக்டர்ல லோகேஷ் கனகராஜே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரோட லைனப்ல வந்து ஃபுல் ரவுண்டு முடிஞ்சதுன்னா எனக்கு ஓகே. ஏன்னாக்கா இப்ப தளபதி இல்லைன்னாக்கா எஸ்கே படம் அந்த மாதிரி நிறைய பேர் படம் பார்த்துட்டு போயிடலாம். ஆனா எல்சியூல மாட்டி நிக்கிறது வந்து லோகேஷ் கனகராஜ். ஏன்னா எனக்கு அந்த எல்சியூ எனக்கு ஃபுல்லா பார்த்து முடிக்கணும். ஏன்னா அப்பதான் எனக்கு அந்த எல்சியோட கனெக்ட் ஃபுல்லாக கண்டினியூவாக இருக்கும் அப்படின்னும் போது அந்த லியோ கம்ப்ளீட் கனெக்டும் வேணும்ல, அப்பதான் கம்ப்ளீட் ஆகும்.
கம்ப்ளீட் ஆகும். கனெக்ட் ஆகி பூரா ஃபினிஷ் ஆயிடும் அந்த எல்சியூ.
அப்போ அப்படின்னும் போது லியோ 2வா இருந்தால் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் தாட் இருந்துச்சு. ஆனால் இந்த படம் பார்த்தோன்னே இப்போ எந்த 2வா இருக்க போகுது அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான்.
ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு லாஸ்ட்ல கோட் 2ல. கோட் 2 வருமா இல்லையான்னு. ஏன்னா கதை முடிச்ச மாதிரி காட்டினாங்க, எண்டிங்ல கதையை முடிக்காத மாதிரி காட்டுறாங்க.
ஆமா, அது என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னாக்கா பெரிய கேள்விக்குறி. இப்ப இதுக்கு வந்து தளபதி பதில் சொன்னா மட்டும்தான் உண்டு. ஏன்னாக்கா அவர் நடிப்பாரா நடிக்க மாட்டாரான்றது அந்த டைரக்டருக்கு தெரியுமான்றது நமக்கு தெரியல. ஆனா முதல் கேள்வி தளபதி கிட்ட தான் கேட்கணும். கண்டிப்பா அவர் நடிப்பாரா இல்லையான்னு தெரியல. ஆனா அநேகமா என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னாக்கா அவர் லியோ 2 நடிச்சா லாஸ்ட் படம் லியோ 2வா இருந்தா கூட எனக்கு ஓகே தான். ஏன்னாக்கா எனக்கு லியோ 2க்கு அப்புறம் அந்த எல்சியூ கனெக்ட் எனக்கு கண்டிப்பா வேணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அப்புறம் இவன்கிட்ட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னாக்கா எனக்கு தளபதியை பிடிக்கும், நான் இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்தேன். இவனுக்கு வந்து எஸ்கேவை பிடிக்கும். ஸோ எஸ்கே வந்தது உனக்கு எப்படி இருந்துச்சு?
எனக்கு சொல்ல போனா ஸ்டேடியம்லயே ஒரு சீன் இருக்கு, அங்க தளபதி வர மாதிரி நான் என்ன எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னா, இந்த இடத்துல கண்டிப்பா எஸ்கே தான் இருப்பாங்க, இந்த இடத்துல கண்டிப்பா எஸ்கே தான் இருப்பாங்க. நான் ஏஞ்சி நின்றேன் கத்துறதுக்கு பப்ளிக்கும் நின்றுடுச்சு. அப்ப பார்த்தா விஜய் தான் இருந்தாங்க. அப்ப நான் உட்காந்து என்னடா இங்க இந்த இடத்துல எஸ்கே வந்திருந்தா கொஞ்சம் மாசா இருக்கும் அவங்க கரியருக்கு. அவர் பார்த்தோம்னா அன்எக்ஸ்பெக்டடா எஸ்கே சார் அந்த பிக்சர்ல வந்துட்டாங்க. ஸோ ஏஞ்சி கத்து முடியல அவங்க. நான் எப்போ வந்து எப்போ ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது, வந்துட்டு திடீர்னு போயிட்டேன்.
அதாவது அவனுக்கு எஸ்கே சார் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு எப்படி தெரியும்னாக்கா, அதாவது உங்கள சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது, ஆனா என் வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னாக்கா நான் வீடியோ அதாவது மூவியோட அப்டேட்ஸ் நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அப்படின்னும் போது எஸ்கே சார் கோட் படத்துல கேமியோ பண்றாரு அப்படின்ற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதனால இவனுக்கு தெரியும். அதனால அவன் எஸ்கேக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஸோ உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கும், ஏன்னாக்கா நான் எதுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக நான் இப்போ சொல்றேன்னாக்கா அவன் எஸ்கேக்காக எப்படி வெயிட் பண்ணான் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நான் இதுக்கான வீடியோ போட்டதுனால தான் அவனுக்கும் தெரியும். ஏன்னா எந்த வீடியோ நான் பண்ணுறதுனாலும் இவனும் இருப்பான் நானும் இருப்பான். ஸோ அதனால எஸ்கே சார் வந்து கேமியோ பண்றாரு அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சனால தான் எஸ்கே இப்போ வருவாரா அப்போ வருவாரா அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷன். அவனுக்கு என்னன்னாக்கா தளபதி படம் எப்படி போனாலும் எனக்கு என்ன அப்படி, ஏன்னா என் தலைவன் வரான், என் தலைவன் எந்த ரோல்ல நடிக்கிறான் அப்படின்றத அவனுக்கு பார்க்கணும்னு நினைச்சு. அதை நான் தப்புன்னு சொல்லலை, அவனுக்கு பிடிச்சது எஸ்கே.
என்னதான் இருந்தாலும் அவனுக்கு எஸ்கே தான் மெயின் இம்பார்ட்டன்ஸ் பார்க்கணும், அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் அதுதான். ஸோ ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். இப்போ எனக்கு எப்படி தளபதி படமாவே இருந்தாலும் எனக்கு பாட்டு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எனக்கு பாட்டு தான், அதுக்கப்புறம் தான் படம் அப்படின்னு இருக்கும்போது அவனுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து எஸ்கே. ஸோ நான் அதை தப்புன்னு சொல்லலை, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும். அப்படின்னும் போது அவன் அதுக்காக வெயிட் பண்ணான். ஸோ நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்றதுக்கு காரணம், நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அவன் எஸ்கேக்காக வெயிட் பண்ணலாம் அப்படின்றது.
எனக்கு விஜய் படம் பிடிக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா லோகேஷ் கனகராஜ் எடுத்தாதான் விஜய் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க படம் என்னன்னா இப்படியே வந்து இப்படியே போயிடுது, என்ஜாய்மெண்டா இருக்கும், படம் ஜல்தி முடிஞ்சிடும். ஆனா கோட் பிக்சர் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் பிக்சரு. எந்த இடத்துலயும் எனக்கு பர்சனலா எனக்கு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். 3 மணி நேரம் பிக்சர் எப்படி போச்சு எனக்கே தெரியல, என்ஜாய் பண்ணேன். குறை சொல்ற மாதிரி எதுவும் இல்லை, பார்க்கலாம் படம். எனக்கு எஸ்கே சார் என்ட்ரி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹைப்ல கொடுத்துருந்தா நான் இன்னும் என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பேன். அதுதான் கொஞ்சம் சின்ன வருத்தமா இருக்கு. பார்க்கலாம். அமரன் வந்து சார், அமரன் பிக்சர் போவோம்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்படி பார்க்கலன்னா பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்றத உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. பார்ப்போம் யார் யாருக்கு என்னென்ன மைண்டில் ஓடுது அப்படின்றது, அதாவது கோட் படத்தை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது, உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா, இல்லை 3 மணி நேரம் அதிகமாக தெரியுதா, ஸோ உங்களுக்கு இந்த தளபதியை பிடிச்சிருக்குதா இல்லை இளைய தளபதியை பிடிச்சிருக்குதா அப்படின்றத உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் பார்ட் இளைய தளபதி பிடிச்சிருக்காங்க. கோட் 2 பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது வருமா இல்லையா?
உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கான பதிலாக ஒரு வீடியோவாக கூட நான் போடுறேன், பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக
ஆனா ஆக்ஷன் மூவி தான். ஆக்ஷன் மூவி யாருக்கு பிடிச்சிருக்கோ, ஆக்ஷன் மூவினா ரொம்ப பிடிச்ச இல்லை அப்படின்னா அதான் ஆக்ஷன் படம்னா ரொம்ப போரா இருக்கும், கதையே இல்லாத கதையே ஆக்ஷன் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க.
பக்கா கமர்ஷியல் மூவி,
கதையை கடைசியா இருக்கும், ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு தான் கதையை பூரா எடுத்து போனாங்க ஆக்ஷன்ல தான். ஆனா கதை இருக்கு இந்த பிக்சர்ல, ட்விஸ்ட் அண்ட் டர்ன் இருக்கு. டிக்கெட் நீங்க போட்டு பாக்குறீங்கன்னா அந்த டிக்கெட்டோட ஜாஸ்தி என்ஜாய் பண்ணுவீங்க. டிக்கெட் வெள்ளோட நீங்க ஜாஸ்தி என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப ஒர்த் தான் இந்த படம். நான் தான் சொல்ல வரேன் லாஸ்ட்.
ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் படம். அதை அவன் பெருசாக சொல்கிறான், நான் சிம்பிளாக சொல்கிறேன், அவ்வளோதான். மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.